தில்லையம்பலம்
இதில் சைடில் வச்சுருங்க. இப்படி எப்படி இருக்கு? அப்படியே இருந்தால் அவ்வளோ.
சக்தி விநாயகர் திருவடிகளை வணங்கி, தொண்டர் சேர் பரவார் திருவடிகள் போற்றி, சம்பந்த சரணாலயர் அடிகள் திருவடிகள் போற்றி, ஆரூர் அடிகள் திருவடிகள் போற்றி. தேவாரம் ஐந்தாம் திருமுறை திருநாவுக்கரசர் அருளியது. எனக்கு எனக்கு கொடுத்த பதிகம் திருமுறை ஐம்பத்தி ஐந்தாம் திருமுறையில் எண்பதாவது பதிகம். இல்லை, எழுபத்தொன்பது வந்து பதிகப்படி, இது வந்து விருத்தப்படி எண்பதாவது பதிகம். இந்த பதிகம் வந்து சோழ நாட்டு காவிரி வடகரை தலங்களில் ஐம்பத்தி ஏழாவது தலம். இறைவன் ஆலந்துறையான், இறைவி சௌந்தர நாயகி. தலமரம் ஆலமரம், தீர்த்தம் சந்திர தீர்த்தம். ஊரின் பெயர் அன்பில், அன்பில் ஆலந்துறை. கோயில் பெயர் ஆலந்துறை. இங்கு வாகீச முனிவர் பிரம்மன் வழிபட்ட தலம். சம்பந்தரும் அப்பரும் பாடிய தலம். பழையாறை வடதளியை வணங்கிய பிறகு பா பிறகு இப்பதிகத்தை பாடினார் அப்பர். அப்பர் புராணத்தில் முன்னூத்தி ஒன்னாவது மந்திரத்தில் இத்தல குறிப்பு உள்ளது. எல்லா மந்திரங்களும் அப்பர் தன் மனதோடு பேசுகிறார். இதை நெஞ்சுக்கு அறிவுறுத்தல் என்று தமிழில் சொல்லுவார்கள். மந்திரம் ஒன்று, மனமே உனக்கு சிவன் சிவனை நினைக்கும் வல்லமை இல்லையோ, அதனால்தான் நீ கெடுவாய், இறைவனை பாடும் வல்லமையை பெறுவாயாக என்கிறார். நீ நெஞ்சே கெடுவாய் நினைக்கின்றதே. மந்திரம் இரண்டு, இறைவன் உலக காரணர் என்பது, யாசகம் பெறுபவர் என்பதும், யானை தோலை உரித்த உரித்தவர் என்பதும், வேத பொருளானவர் என்பதும் சொல்லப்பட்டு உள்ளது. ஆரணப் பொருள் அப்படிங்கிறார். மந்திரம் மூன்றில் இறைவன் பஞ்சகவியத்தால் அபிஷேகம் செய்யப்பட்டது சொல்லப்பட்டுள்ளது. இறைவனை அன்பால் நினைத்தவர் அறிந்தவர்கள், அன்பினால் நினைந்தார் அறிந்தார்களே. மந்திரம் நான்கு நிலையாமை சொல்லுகிறார். நான் உய்வதற்கு இறைவன் திருவடியை சேர்வனோ என்று ஏங்குகிறார். மந்திரம் ஐந்து, இறைவன் முப்புறம் எரித்த செய்தி சொல்லப்பட்டு உள்ளது. இறைவன் நம்மை அறிவார். அப்பர் சொல்லுகிறார், நம்மை அறிவாரே என்கிறார். மந்திரம் ஆறு, மனதில் கள்ளம் இருப்பவர்கள் இறைவனை காண முடியாது என்று சொல்லுகிறார். கள்ளம் உள்ள மனத்தவர் காண்கிலர் என்கிறார். மந்திரம் ஏழு, சொந்தங்களை கண்டு நினைத்து மகிழ வேண்டாம், இறைவனை ஏத்தி வணங்குகள், ஏத்துங்கள் என்கிறார். உறவு எல்லாம் சிந்தித்து உண்ணி உகவாதே என்கிறார். மந்திரம் எட்டில் அயன்மால் தேடி காண முடியாமையை கூறுகிறார். வினை நீங்க வணங்குகள் என்று கூறுகிறார். நும் வினை மாய்ந்து அரும் வண்ணமே என்கிறார். மந்திரம் ஒன்பதில் சமண பௌத்தர் பேச்சை கேட்க வேண்டாம் என்று இறைவனுடைய கேட்க வேண்டாம் என்கிறார். இறைவனுடைய திருவடியை ஏத்துங்கள் என்று கூறுகிறார். மெய்யன் சேவடி ஏத்துவார் மெய்யரே என்கிறார். மந்திரம் பத்தில் ராவணனை தண்டித்ததை கூறி இத்தலத்து இறைவனை வணங்கினால் தேவர்கள் உங்களை வணங்குவார்கள் என்று அருளுகிறார். வளம் கொள்வாரை வானோர் வளம் கொள் கொள்வரே என்கிறார். சிவா திருச்சிற்றம்பலம்.